வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் காலையில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். மோடி அவர்கள் சொல்லி தான் அனுராக் தாக்கூர் இந்த மாதிரி பேசினாருன்னு நம்ம காலையில் சொல்லியிருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக மோடி அவர்கள் நேற்று ராகுல் காந்தி பேசியதை அவருடைய பக்கத்தில் பதிவிட்டு, பாருங்க இந்த மாதிரிலாம் மோசமாக பேசுகிறாங்க இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மோசமாக ஒரு அமைச்சர் பேசுகிறாரு, ஜாதியை பற்றி பேசுகிறாரு, அதை கண்டிக்காமல் இவர் பண்ணுறாருன்னா ஏற்கனவே மக்களுக்கும் தெரியும், இவர் ஸ்கிரிப்ட் இவர் தான் தெரியும், அதை பண்ணியிருக்காரு. இது உறுதியாயிடுச்சு ஒன்று. இன்னும் ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அனுராக் தாக்கூர் மறுபடியும் சொல்கிறாரு, ஜாதி தெரியாமல் பிறந்தவர்கள் இந்த மாதிரி தான் பேசுவாங்கன்னு. அப்போ ஜாதி பற்று, ஜாதி வெறி அப்படிங்கிறது அனுராக் தாக்கூரை தாண்டி bjp எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியுது. இன்றைக்கும் ஒரு காலத்தில் யார் ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தான்னு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கும் யார் இந்தியா முழுக்க ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தாருன்னு தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் உள்ள மடாதிபதிகள் எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்காங்கங்கிறது நம்ம RSS மோகன் பகவத் ஆகட்டும், சங்கராச்சாரியார்களாகட்டும், இவர்கள் தான் இன்றைக்கு வழிநடத்துகிறார்கள்னே சொல்லலாம். ஏன்னா இவர்கள் ஆசையோடு தான் இன்றைக்கி bjp இயங்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஜாதியை ஒழிக்கணும் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து நாடாளுமன்றத்தில் இந்திய வரலாற்றில் இந்த மாதிரி ஜாதியை பற்றி பேசியது இதுதான். இவங்க நிறைய பண்ணுவாங்க. bjp இது மாதிரி இது அவங்க பண்ணலைன்னா தான் இந்த விட மோசமான பேசுவாங்க. அவங்க நல்லவர்கள் நினைக்கிறாங்க, மன தூய்மையும் பேசுவாங்க, கடவுள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பண்ணுறதெல்லாம் ஃப்ராடுத்தனம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் பிரச்சனையிலேருந்து கள்ளக்கடத்தலேருந்து எல்லாமே இவங்க தான் பண்ணுறாங்க. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், எல்லாம் இவங்க மாட்டுவாங்க. என்னென்னா கேட்டால் வந்து நாங்கள் தான் உத்தமர்கள்ங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ஆதாரபூர்வமாக இன்றைக்கி வந்து இந்த விமான நிலையத்தை தங்க கடத்தல் இவங்க பேர் தான், ஆருத்ராவா இவங்க பேர் தான், அதானிக்கு வந்து நிறையா ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுதா அது இவங்க பேர் தான், முதலாளிகளுக்கு நிறையா வராக்கடன் பண்ணுறாங்களா அரசாங்க பணம் இவர்கள் தான், துறைமுகம் விமான நிலையம் எல்லாம் எடுத்து பணக்காரங்கிட்ட கொடுக்குறாங்களா அதுவும் இவங்க தான். எல்லாத்தையும் இவங்க பண்ணுவாங்க. வெளிநாட்டு கொள்கையாக வெளிநாட்டிலேருந்து ஃபண்டை வாங்கி பண்ணுறது, இங்கே இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுறது இவங்க தான். செபி அமைப்பின் போது நிறையா லாபம் சம்பாதித்ததும் இவர் தான். பங்கு சந்தை மூலம் லாபம் சம்பாதித்தது இவர்கள் தான். மின்சாரத்தில் ஊழல் பண்ணதும் இவர்கள் தான். ஊழல்வாதிகளை எல்லாம் கூட வைத்திருக்கிறது இவர்கள் தான். வேற கட்சியில் ஊழல் பண்ணால் கூட ஐயா மோடிக்கிட்ட வந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக இருப்பாருங்கிறது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். இடி, சிபிஐ உள்ளிட்ட புலனாய்வு அமைப்புகளை கேலிக்கூத்து ஆக்கியது மோடி அரசு தான். இவர்கள் வந்து நேருவை பற்றியோ இந்திரா காந்தியை பற்றியோ பேசுவதற்கு துளி கூட தகுதி இல்லை. இதை நம்ம சொன்னோம்னா நிறையா ஜீக்கெல்லாம் பொங்குவாங்க. பொங்குனாலும் உண்மை தானேங்க, உண்மையை மாற்ற முடியுமா? ஆனால் ஒன்றே ஒன்று, அமித்ஷா சொல்கிறாரு வரலாற்றை மாற்றி அமைக்கணும் அப்படின்னா என்னென்னா, நாங்கள் இந்த மாதிரிலாம் வரலாற்றை நிறையா சொல்லுவோம், பாபர் மஸ்தியை இடிக்கவே இல்லை, அதே இடிஞ்சிருச்சுன்னு கூட நாங்கள் சொல்லுவோம், வரலாற்றை மாற்றி அமைக்கணும், இது ஐயா சொன்னது.
முகலாயர்கள் படையே எடுக்கலைன்னு கூட சொல்லுவோம், எல்லாம் சொல்லுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாடாளுமன்றத்தில் வேற வேலையே இல்லாமல் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. ஜாதி வாரி கணக்கெடுப்பு சொன்னால் நடத்த முடியும் முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இது என்ன பேச்சு இது? இப்போ மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஓவர் பேச்சுனால தான் இந்த ரேஞ்சில் உட்காந்துருக்கீங்க. நாயுடு நிதிஷ் டேக் மண்டிட்டு கிடக்குறீங்க, உண்டா இல்லையா? அவங்களுக்கு மட்டும் 2 பேருக்கு மட்டும் பட்ஜெட் போடுறீங்களே, இதெல்லாம் பார்த்தா வெளியில் சிரிக்க மாட்டாங்க. ஆனால் எவ்வளவு ஒரு கேவலப்படுத்தாலும் அது கேவலமே படாத மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே, என்ன ஒரு அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டல. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்ல, ராகுல் காந்தியை பெரிய ஆளாக்குறது ஐயா மோடியும் bjp தான். தொடர்ந்து அவரை பற்றியே பேச்சு. இப்போ என்னடா கூட இருக்கவங்களுக்கு கூட அகிலேஷ்லேருந்து மம்தா கூட என்னடா இது, நம்ம பேசினா கூட நமக்கு பதில் சொல்கிறது இல்லை, எல்லாம் ராகுல் தான், ராகுல் ராகுல் ராகுல். அந்த ஒருவரை மையமாக வைத்து பண்ணும்போது ஏங்க ஒருத்தரை இத்தனை பேர், ரஜினி சொன்ன ஒருத்தர் இத்தனை பேர் எதுக்குறாருன்னா முடிவு பண்ணிக்குவாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு இவ்வளவு பேர், அதாவது மோடியே ட்வீட் பண்ணுறார். இதை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏங்க அனுராக் தாக்கூர் தப்பாக பேசுகிறாரு, அதை போய் நீங்கள் உங்கள் பதிவை போட்டு இதை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கன்னா என்ன அர்த்தம்? அது ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி பண்ணலாமா? பிரைம் மினிஸ்டருக்குரிய தார்மீகமான அந்த ஒரு மரியாதையை மோடி அவர்கள் கெடுத்துட்டு இருக்காருங்கிறது பல சந்தர்ப்பம். சொந்த மக்களை இவர் என்னென்ன பேசினார், அதிக குழந்தை பெற்றவங்க, தாலி அறுத்தவங்க, என்னென்ன ஐயோ இவர் எல்லாம் பொய். இன்னும் குறிப்பாக சொன்னால் திடீர்னு ஒரு நாள் நானே கடவுள்னாரு, கடவுளின் குழந்தைனார், அப்புறம் தந்தை கங்கை தாய் வந்து என்னை தத்தெடுத்தானாரு. ஐயோ இல்லாத அதாவது நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ கொஞ்சம் ஆள் சைலண்ட் ஆகிட்டார், ஆள் கொஞ்சம் உடம்பு வேறு டல் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த முதல்ல இருந்த வேகம் இல்லை, பலபலன்னு இருப்பார் ஆள், அந்த வேகம் இல்லை. நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்த மனுஷன் எப்படி இருந்தவர் எப்படி ஆகிட்டாருன்னு தான் சொல்லணும். அழகாக அவருடைய டோனு பாருங்க, அந்த பளபளன்னு இருப்பார் பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு பொலிவு இல்லை. முகத்தில் முதல்ல இருந்த கலை இல்லை. முதல்லலாம் ஹீரோ மாதிரி இருப்பார், இன்றைக்கி அந்த கலை இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன? பவர் போயிடுச்சு, கலர் போயிடுச்சு. வேறு ஒன்றும் நம்ம என்ன சொல்கிறது, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் நாடாளுமன்றத்தில் முக்கிய மசோதாக்கள்லாம் இயற்றப்படக்கூடிய நேரத்தில் இது ஒரு ஜாதிவாரி கணக்கெடு அப்படின்னா நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஒன்றை வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்தை இவங்க பண்ணிடணும். இவங்க கண்டிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போகிறதில்ல. ராகுல் காந்தி சொல்லிட்டாரே, நான் சவால் விடுகிறேன், சவால்லாம் சொல்ல, நான் உறுதியளிக்கிறேன், சூளுரைக்கிறேன், இந்த நாடாளுமன்றத்தில் நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியே தீர்வேன். நீங்கள் என்னை எவ்வளோ அவமானப்படுத்துறீங்களா, சூப்பராக பண்ணிக்காங்க. அது உண்மையிலேயே நல்ல பாணிங்க. நீங்கள் ஒருத்தர் பேசும்போது எதிர்த்து பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தவிர ஒன்றும் இல்லை. ஜெயலலிதா அம்மா வந்து விஜயகாந்த் சண்டை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி சட்டசபையில் இருந்தங்கிறனால சொல்கிறேன், ஜெயலலிதா அம்மா சண்டையில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும் விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் பொறுமையாக, அம்மா ஒருத்தர் கத்துறாரு, உங்கள் மினிஸ்டர் வந்து என்னை திட்டுறாரு, நீங்களே பாருமா, இது உங்களுக்கு உடன்பாடான்னு கேட்டிருந்தா ஜெயலலிதா அம்மா மாறி இருப்பாங்க. அது திட்டினது யாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். முனுசாமி அவர்கள் ஒரு மாதிரி பேசினார், நல்லா எல்லாத்துக்கும் தெரியும். அது அந்த நேரத்தில் கோவத்தை நீங்கள் காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அரசியல்வாதிக்கு ரொம்ப பொறுமை முக்கியம். இவங்க என்ன நினைக்கிறாங்க, ராகுல் காந்தியை ரொம்ப கோவப்படுத்தி உன் என்ன ஜாதி, உங்கள் அம்மா என்ன மதம், இதை விடலாம் கேவலமாக பேசிட்டீங்க அவங்க அம்மா பற்றி, விதவைகள் ஏகப்பட்டது பேசுனீங்களா நீங்கள்? இப்போ என்ன நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தி சிறைக்கு செல்வார்கள். இந்த உருட்டெல்லாம் ரொம்ப நாளாக உருட்டிகிட்டு இருக்காங்க. இது என்னங்க இதெல்லாம் இதாவது எடுபடுற வாதம்? அதெல்லாம் நேஷனலோட வழக்கை பற்றி தெரியாதவங்க சொல்கிறாங்க. அவங்க கம்பெனிங்க அது. நீங்கள் ஊரா வீட்டு காசெல்லாம் கொள்ளடிக்கிறீங்க, அரசாங்க பணத்தை கொள்ளடிக்கிறீங்க, அதுக்கு பேச மாட்டீங்க. ஏன்னா இந்த சிஏஜி அறிக்கையில் ஊழல் நடந்துச்சு, யார் பீரியடில் நடந்தது? உங்கள் பீரியடில் தான் நடந்தது, உங்கள் சிஏஜி தானே சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் அவங்க கலந்துக்கல இவங்க கலந்துக்கலன்னு ஒருத்தருக்கும் பணம் கொடுக்காம கன்வர் யாத்திரை கன்யாவாரி யாத்திரைன்னு சொல்லிட்டு யூபி அவர் பண்ணுற அட்டூழியம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நூல் மாவட்டத்தில் ஹரியானாவில் பண்ணுற அட்டூழியம், மணிப்பூர் பத்தி எரியுது, அதை பற்றி உங்களுக்கும் கவலை இல்லை. இப்படி ஊர் ஃபுல்லாக உங்கள் மாநிலத்தில் தான் பிரச்சனையே. டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு ஊரையே கொள்ளை அடித்து அங்கே நாம் அந்த ஒழுங்காக இருந்த மக்களையும் பிரித்தாழ்ந்து இவ்வளவு கேவலப்படுத்தி இப்போ நாடாளுமன்றத்தில் பேச உங்களுக்கு எப்படிங்க தைரியம் வந்தது? அதாவது என்னென்னா எரியக்கூடிய விளக்கு வேகமாக எரியும் இல்லை, அந்த மாதிரி எனக்கு கதை தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், மறுபடியும் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி ராகுல் காந்தியே இந்த மாதிரி ஜாதி ஜாதி ஜாதின்னு இவங்க சொல்கிறது பெரும்பான்மையான மக்கள் ரசிக்கிறது புரிஞ்சாமல் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரும்பான்மையான ஓபிசி ரசிக்கலை, அதையும் தாண்டி புதுசாக இளைய தலைமுறை அது ரசிக்கவே இல்லை. இது ஒரு மேட்டர்னு பேசிகிட்டு இருக்காங்க. அது டெய்லி வந்து ராகுல் காந்தியை பற்றிய செய்தி வர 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 இன்னும் பாப்புலாரிட்டி அதிகமாகிட்டு இருக்குது. அதான் என்னன்னா காங்கிரஸை உச்சாணி கொம்பில் ஏற்றுவது bjp, அதில் மாற்று கருத்தே இல்லை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அனுராக் தாக்கூர் அவர்களுடைய பேச்சு விஷமத்தனமானது, தெரிந்தே பேசியிருக்கிறார். அதற்கு காரணம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது இவர். அவர் என்ன பிளானு? அனுராக் தாக்கூர் உங்களை திட்டு, ராகுல் காந்தியை மோசமாக திட்டணும். அப்போ ராகுல் காந்தி கொந்தளிப்பார். அப்போ உடனே அங்கே இருக்க கட்சிக்காரங்களாம் பாருங்க ராகுல் காந்தி அப்படின்னு ஏதோ கத்துவாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு ஐயா நீங்கள் வந்து ரொம்ப சபை கண்ணியத்தை மீறுகிறீர்கள், சஸ்பெண்ட் பண்ணுறோம், எது வேணால் சொல்லுவாங்க அவங்க. இன்னொன்று கேமராவை காட்டவே மாட்டாங்க, அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு காட்ட மாட்டாங்க. இப்போ அடுத்து என்ன, இனிமேல் ராகுல் காந்தியை கொஞ்சம் நஞ்சம் காட்டிகிட்டு இருக்கோம், அதுவும் காட்டக்கூடாது, ரொம்ப பேசுகிறாரு, எல்லா மக்களும் அவரை பார்க்குறாங்க, எல்லா ரிப்போர்ட்லாம் வந்திருக்கும்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜாதியை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் ரொம்ப வேதனையாக இருக்குது. இவர்கள் எத்தனை ஜாதி, அதாவது ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லிக்கிட்டு இவங்க ஓபிசியை பிரித்தாண்டு இதுவரை கொளித்து கொண்டிருந்தார்கள். இனிமேல் அது மாதிரி கொளுக்க முடியாது. ஓபிசியும் இவர்களை நம்ப தயாராக இல்லை, தலித்துகள் நம்ப தயாராக இல்லை, சிறுபான்மையினரும் தயாராக இல்லை. ராஜபுத்திர இனமும் போச்சு, ஜாட் இனமும் போச்சு, குஜார் இனமும் போச்சு, குருமி இனமும் போச்சு, எல்லா இன யாதவர்கள் சொல்லவே தேவையில்லை. இது எல்லாம் வட இந்தியா பெல்ட்டில் மொத்தமாக முடிஞ்சுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்குது. அந்த விரக்தியான பேச்சு தான் இது. இது சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.